அப்பப்பா வியாழக்கிழமைன்னு ஒன்று வரவே கூடாது. இந்த மாமிங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னு தெரியாது. சாமி பிடிச்ச மாதிரி ஆடுதுங்க. இதை செய் அதை செய், நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடணும், இதத்தோட அதத்தோட. ஐயோ முடியலையே. என்னடிமா வந்து உக்காந்துட்ட, வேலைலாம் முடிஞ்சுதா? இப்போ தான் அத்தை முடிஞ்சுது. கடைசியாக பாத்ரூம் கழுவிட்டு வந்துட்டேன். என்னது பாத்ரூம் கழுவிட்டு குளிச்சியா இல்லையா? குளிச்சுட்டு தான் அத்தை வந்து உக்காந்துருக்கேன். சரி சரி, மணி எட்டாக போகுது. என்ன நைட்டு டிஃபன் செய்கிற? மாவு எடுத்து வச்சுட்டேன் அத்தை. மதியம் வச்ச குழம்பு இருக்குது, ரெண்டு தட்டு இட்லி ஊற்றினா போதும். என்னது இட்லியா? ஏண்டி உனக்கு தெரியாத எங்களுக்கு இட்லி பிடிக்காதுன்னு? அதுக்கு மதியம் வச்ச சாம்பாரா? போய் தோசை போடு, அதுக்கு சட்னி அரைச்சிரு, புரியுதா? தோசை போறேன்ட்டு இப்பே சுட்டு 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 அடுக்கி வச்சிடாத. சாப்பிடும் போது சூடாக போடு. இப்போ போய் சட்னி மட்டும் அரைச்சி வச்சிரு. அத்தை காலையிலேருந்து வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்குத்த. என்ன பெருசாக வேலை செஞ்சுட்ட? நாலு பாத்திரத்தை விளக்கி வீடு தொடச்சி ஒட்டடை அடிச்சா அது ஒரு வேலையா? அதுவும் நாங்களாம் அந்த காலத்தில் பதினாறு பேத்துக்கு சமைச்சு போட்டிருக்கோம் தெரியுமா? நீ என்னமோ மூணு பேத்துக்கு வேலை செய்யறதுக்கு வேலை செஞ்ச வேலை செஞ்சங்கிற. ஒரு நாலு தோசை சுடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? போ போறேன் அத்தை.
என்ன லல்லி, வரும்போதே தெரு வரைக்கும் சத்தம் கேட்குது, என்ன?
ஆ வாடா கண்ணு, பாரு நீயே உன் பொண்டாட்டி என்கிட்ட எப்படி கத்துறான்னு.
சரி சரிம்மா, உடனே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சுக்காதீங்க. என்ன டிஃபனு போய் செய், ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு.
என்ன மோசமான மாமியார் இது. உடம்பு டயர்டாக இருக்குன்னா கூட கேட்கறதில்ல. இட்லி சாப்பிட்டா என்ன செத்தா போயிடும்? அப்படியே செத்து போனாதான் என்ன? ச்சீ. ஏங்க இந்தாங்க
என்ன இங்கே கொண்டு வர? அம்மாக்கு போய் கொடு போ, அம்மா தான் மாத்திரைலாம் சாப்பிடணும்.
அத்தை, இந்தாங்க அத்தை. மா அவன் தான் வந்த உடனே டயர்டாக இருக்குதுன்னா என்கிட்ட கொண்டு வந்து தர, போய் அவன்கிட்டே கொடு போ. எங்க இந்தாங்க, நீங்களே சாப்பிடுங்க.
உனக்கு ஒரு தடவை சொன்னால் தெரியாதா? அம்மா கிட்டே கொடு.
அத்தை இந்தாங்க அத்தை, நான் அடுப்பில் தோசை வச்சிருக்கேன், அவருக்கு நான் சுட்டு எடுத்துட்டு வரேன், நீங்கள் பிடிங்க அத்தை. நான் தான் சொல்கிறேன்ல. என்ன நினச்சிருக்கீங்க ரெண்டு பேருமே? இவ்வளோ டயர்லையும் தோசை சுட்டு எடுத்து வந்திருக்க, சும்மா என்னை வச்சு பந்தாடிட்டு இருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட வேணாம், நான் போய் சாப்பிட்றேன் போங்க.